மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா டூ டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
They have roots all over the world. They have uh, sympathizers all over the world. They have elements borrowed from the banned L T T E organization. So they start attacking me for effecting that arrest. Subsequently, again, when I get shifted to another district, we are required to register an F I R, we arrested. Continuously, they attack us. That's my wife, she's my batchmate, she's also a police officer. They put out my children's photo and they told that uh, we will eliminate them. If not now, after your retirement. That kind of uh, open assault on two S Ps. The public is also watching this.
Seeman சும்மா விடுவாரா? அடுத்து செய்தியாளர் சந்திப்பில் அனல் கக்கியிருக்காரு.
எதை வச்சு பிரிவினைங்கிறாரு? ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் எப்படி ஐபிஎஸ் ஆன? எதை வச்சு பிரிவினைங்கிற? தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற. தமிழன் நான் தமிழன்னு சொல்றது உனக்கு சாவனிசம்னா எதுக்கடா இவ்வளவு மொழி வழி மாநிலங்கள் பிரிச்சாங்க? உன் தாய்மொழி எது நீ முதல்ல நீ சொல்லு. நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கு பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா? நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம், எங்களுக்கெல்லாம் இல்லை. சரி, இந்த அதிகாரம் இந்த காய் சட்டிலும் எத்தனை வருஷம் இருப்ப? எத்தனை வருஷம் இருந்துருவே நீ? எத்தனை வருஷம் இருப்ப? ஒரு ஐம்பது வருஷம், இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா? இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா? அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே. ஆனால் நான் இங்கே தான் இருப்போம். பார்த்து பேசணும், பார்த்து இது பண்ணணும். சரி, மோதுறதுன்னு ஆயிடுச்சு, மோதுவோம் வா. ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ? நீ என்ன என்ன பண்ணிடுவ? நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்.
அழகு, இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக முக்கியமான செய்தி அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கும் வருண் ஐபிஎஸ் இவர்களுக்கு இடையிலான அந்த சண்டைங்கிறது சமீப காலமாக கொஞ்சம் ஓய்வடைஞ்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. பெரிய அளவில் ரெண்டு தரப்புக்கும் அது வேணா வாக்குவாதமோ பதில் தாக்குதலோ இல்லாமல் இருந்துச்சு இல்லையா?
இல்லாமல் இருந்தது.
இந்த நிலையில சண்டிகரில் நடைபெற்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் வருண் ஐபிஎஸ் கலந்துக்கிட்டு நாம் தமிழர் குறித்து அவர் பேசின பேச்சுகள் தான் இன்னைக்கு பெரிய அளவில் வைரலாயிருக்கு.
ஆமாம்,
இந்தியா முழுக்க நாம் தமிழர் கட்சி அது எந்த மாதிரி செயல்பாடு கொண்டிருக்கு அப்படின்னு அவர் பேசுனது இப்போ சென்றடைஞ்சிருக்கு. குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, தடை செய்யப்பட்ட அமைப்போடு இவங்களுக்கு தொடர்பு இருக்கு, இந்த மாதிரி என்னையும் என் மனைவியும் சொல்லிட்டு இரண்டு ஒரு ஒரு செய்தி ஆதாரங்கள் அங்கேயே ஸ்லைடு ஷோ போட்டு காட்டுறாரு.
தொடர்பு இருக்கு.
என்னை, என் மனைவியை, என் குழந்தைகளை. அவங்க மனைவி இவர் திருச்சி எஸ்பின்னா அவங்க புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டே, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மூன்று குழந்தைகள் இருக்காங்க.
புதுக்கோட்டை எஸ்பி.
இது எல்லாருமே அவதூறாக பேசுனாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஸோ இதெல்லாமே நாம் தமிழர் தான் பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படின்னு சொன்னார். அதற்கு முன்னதாகவே நாம் தமிழர் சீமான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ஜாதி ரீதியாக பாகுபாடு பார்க்குறாருங்க, அதனால தான் அப்படி பண்றாருன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரியை தாக்கியிருந்தார் அவரை. அதற்கு வருண் ஐபிஎஸும் தொடர்ந்து தன் மீதும் தன் குடும்பத்தின் மீதும் அவதூறு பரப்பக்கூடியவர்கள் குறித்து அவரே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. அதனடுத்து பல பேர் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டுச்சு. அதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, அந்த முகம் தெரியாத சிலர் ஒரு ஃபேக் ஐடிமா இல்லை, அந்த மாதிரி ஐடியில வந்துட்டு தொடர்ந்து இவர் குறித்து இவர் குடும்பம் குறித்து அவதூறா எழுதி வந்ததை அவர் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டா அந்த மாதிரி பல சமூக ஊடகங்களுடைய தலைமைக்கு தகவல் அனுப்பியிருக்காரு.
ஆமா,
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு எஸ்பியா இருக்கிற எனக்கே உரிய பதில் வரல, ஒரு மூணு மாசமா நான் காத்திருந்தேன், இன்னும் சரியான விளக்கம் எனக்கு கொடுக்கப்படல அப்படிங்கிறத வச்சுட்டு மெயினா அவர் சொல்றது சைபர் கிரைம் குற்றங்கள் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உதாரணமா நாம் தமிழர் சம்பவத்தை சொல்றாரு.
வரல.
We effect an arrest. We find out who's behind it. He belongs to a Tamil chauvinist organization called uh, Naam Tamilar Katchi. They have roots all over the world. They have uh, sympathizers all over the world. They have elements borrowed from the banned L T T E organization. So they start attacking me for effecting that arrest. Subsequently, again when I get shifted to another district, we are required to register an F I R, we arrest it. Continuously they attack us. That's my wife, she is my batchmate, she is also a police officer. She was attacked, her photos were mocked, and then they put out uh, my children's photo, and they had uh, openly, two S Ps, they put out my children's photo and they told that uh, we will eliminate them. If not now, after your retirement. That kind of uh, open assault on two S Ps. The public is also watching this. It has been three months now. We have not got replies from Instagram, Facebook and X, former Twitter.
சீமான் சும்மா விடுவாரா? அடுத்து செய்தியாளர் சந்திப்புல அனல் கக்கியிருக்காரு.
ஏமா என்ன சொல்றாரு அப்படின்னா பேட்டியில, என்னோட கட்சியை குறை சொல்றதுக்காக தான் வருண் வந்து ஐபிஎஸ் படிச்சாரா அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. அதையும் தாண்டி எத்தனை நாளைக்கு நீங்க வந்து காக்கி ட்ரெஸ்ல இருப்பீங்க, ஒத்தை கொத்தைக்கு மோதிக்கலாம் அப்படின்னா நான் ரெடி தான், வாங்க மோதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு காட்டமான பேட்டி கொடுத்துருக்காரு. இன்னொன்று என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது தனிப்பெரும் கட்சி. நாங்கள் வந்து பதிமூன்று வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணி கட்சியை பதிவு பண்ணி இத்தனை தேர்தல்களில் போட்டி போட்டு கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கோம். இவ்வளோ பெரிய கட்சியாக நாங்கள் செயல்பட்டு இருக்கும்போது எதன் அடிப்படையில் எங்கள் கட்சியை வந்து பிரிவினாத கட்சின்னு சொல்றீங்க நீங்க? இதுக்காக ஐபிஎஸ் படிச்சுட்டு போனீங்களா? அடிப்படை தகுதி இல்லாம இவர் எப்படி ஐபிஎஸ் ஆபீசர் ஆனாரு?
எதை வச்சு பிரிவினைங்கிறாரு? ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் என்ன? எதை வச்சு பிரிவினைங்கிற? தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற. தமிழன் நான் தமிழன்னு சொல்றது உனக்கு சாவனிசம்னா எதுக்கடா இவ்வளவு மொழி வழி மாநிலங்கள் பிரிச்சாங்க? எதுக்கு பிரிச்ச? தெலுங்குக்கு ஒரு மாநிலம், கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம், பீகாரிக்கு ஒரு மாநிலம், குஜராத்திக்கு ஒரு மாநிலம், எதுக்கு பிரிச்சாங்க? இது என் நாடு, என் மொழி தமிழ். நான் தமிழ்னு பேசுறது தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா? சமஸ்கிருதம் படிங்கிறது சம சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா? அதை பேச ஒரு தடவை பேசு.
உன் தாய்மொழி எது நீ முதல்ல நீ சொல்லு. நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா? நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம், எங்களுக்கெல்லாம் இல்லை. சரி, இந்த அதிகாரம் இந்த காய் சட்டில எத்தனை வருஷம் இருப்ப? எத்தனை வருஷம் இருந்துருவ நீ? எத்தனை வருஷம் இருப்ப? ஒரு ஐம்பது வருஷம், இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா? இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா? அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே. ஆனால் நான் இங்கே தான் இருப்போம். பார்த்து பேசணும், பார்த்து இது பண்ணணும். என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கிய இங்கே. சரி, மோதுறதுன்னு ஆயிடுச்சு, மோதுவோம் வா. ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ? நீ என்ன என்ன பண்ணிடுவ? நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்.
அது மட்டும் இல்லாம வருண்குமார் ஐபிஎஸோட பெற்றோர்கள் உண்மையான தமிழராக இருந்தாங்க அப்படின்னா அவரோட பேசியிருக்கவே மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு சீமான்.
இது வந்து இப்போ என்ன மறுபடியும் விமர்சனம் வருதுன்னு இடையில கொஞ்ச நாள் சீமான் இந்த மாதிரி பேசாமல் இருந்தார். நீ உண்மையிலேயே தமிழ் தகப்பனா அல்லது தமிழ் ரத்தமா அப்படின்னு தொடர்ந்து கேட்டு வந்தார்ல.
ம் ம் ம்
இப்போ மறுபடியும் இவர் குறித்து கேட்கிறப்ப இப்போ இது எதிர் விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது.
ஆமா,
அப்போ உங்களை விமர்சிச்சாலே அவங்க தமிழுக்கு எதிரானவங்களா, உங்களுடைய நடவடிக்கைகள் தானே விமர்சிக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
எதிரானவங்களா?
அந்த பேட்டியில சீமான் என்ன சொல்றாருன்னா, எனக்கு பொண்டாட்டி புள்ள இல்லையா, என் பொண்டாட்டி புள்ளைய இவங்க விமர்சிக்கிறது இல்லையா அப்படின்னு ரொம்ப கடுமையாவே, ரொம்ப கடுமையாங்கிறத விட மிரட்டல் துணியில தான் வைக்கிறாரு.
ம் ம் ஆமா
நீ யூனிஃபார்மை கழட்டிட்டு வா பார்த்துக்கலாங்கிறது தான் வெவ்வேறு விதமான வார்த்தைகளை வெளிப்படுத்தியிருக்காரு.
ஆமா, அதான் இப்போ எத்தனை நாளைக்கு நீங்கள் யூனிஃபார்மில் இருப்பீங்க, மோதிக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு டைரக்டாக ஓப்பன் ஸ்பேஸில் ஒரு பப்ளிக்காக பேட்டி கொடுக்குறதே வந்து ஒரு விதமான அச்சுறுத்தல் தான் சொல்லணும்.
நான் இங்கே தான் இருப்பேன், நீ நாளைக்கு யூனிஃபார்ம் கழட்டுவ, அப்போ பார்த்துக்கலாம் வாங்குறாரு.
ஆ ம் ம் ஆமாம்.
அதுதான் ஒரு பெரிய வாத பிரதிவாதங்கள்ல இப்போ ஏற்படுத்தியிருக்காரு.
மீண்டும் அந்த வருண்குமார் வெர்சஸ் சீமான் அப்படின்ற ஒரு மோதல் வந்து தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஆனால் அதே பேட்டியில் சீமான் விஜயம் பாராட்டியிருக்காரு.
ம்
பாராட்டினது குறித்து கேள்வி எழுப்புறாங்க. இப்போ என்னங்க இடையில ரொம்ப நாளாக விஜயை வந்து எதிர்த்துட்டு தான் இருந்தீங்க, திடீர்னு என்ன பாராட்டுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப சீமான் டென்ஷனா, இது ஒரு விஷயமாப்பா, அதுக்கு முன்னாடி எதிர்த்துட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் பா அதுக்கு முன்னாடி பாராட்டிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் எதிர்த்தேன், இப்போ பாராட்டுறதுல ஒரு விஷயமா செய்தியா?
எதுதான் இருந்தீங்க? ம் பாராட்டுறேன்.
எதுக்குன்னா இந்த மழை நிவாரண பணிகள் செஞ்சார்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி பனையூரில் வச்சு டிபி சத்திர மக்களுக்கு கொடுத்தார் இல்லையா, அதற்கு குறித்து பாராட்டினாரா என்னன்னு தெரியல.
Work from work from home.
அந்த கேள்விக்கு அவர் இப்படி தான் பதில் சொல்றாரு. ஆனால் அதை ஒட்டி இன்னொரு விஷயம் வைரலாக இப்போ பார்க்கப்படுது. என்னன்னா, நம்ம சின்ன திரையில நகைச்சுவை கலைஞராக இருக்கார்ல பாலா, தொடர்ந்து பல்வேறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆம்புலன்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒன்றுனா வீடு கட்டி தரதா இருக்கட்டும், இப்படின்னு அவர் நோக்கம் எதுவாக இருக்கலாம், பலர் சொல்றபடி விளம்பரமாகவே இருந்துட்டு போட்டுமே, ஆனால் செய்யணுங்கிற ஒரு முனைப்போடு செய்கிறாருங்கிறதான் பலராலும் பாராட்டப்பட்டது.
பாலா
அந் அவர் வந்து இப்போ கடலூரில் புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகள் எல்லாவற்றுக்கும் போயிட்டு அங்கே உள்ள மக்கள்கிட்ட சந்திச்சு ஐயாயிரம் கொடுக்குறாரு, அப்புறம் அவங்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் செய்கிறாரு.
உதவிகளை செஞ்சு தராரு
இதெல்லாமே இப்போ வைரலாக பேசப்படுது. யாரோட இணைச்சு வச்சு பேசுகிறாங்க அப்படின்னா விஜயோட சேர்த்து வச்சு பேசுகிறாங்க.
விஜயோடவே. ம்
ஆமாம், ஏன்னா இப்போ பாலா ஒன்றும் பெரிய அரசியல் புள்ளி கிடையாது, சினிமாவிலையும் பெரிய ஒரு ஆள் கிடையாது. ஆனால் நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு பனையூரை தாண்ட மாட்டேங்கிறீங்க, இந்த பையன் நேத்தி வந்த பையன், அவன் விளம்பரத்துக்கே பண்ணட்டும் அவரு, ஆனாலும் தாண்டி கடலூர் வரைக்கும் வந்து எல்லா மக்களுக்கும் மக்களோட மக்களாக களத்துல நிற்கிறாரு.
களத்தில் நிற்கிறாரு
நீங்க அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாளிகையிலே உட்காந்தா வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதான் இப்ப அந்த பாலாவை வச்சு விஜய்க்கு கொடுக்கக்கூடிய பதிலா பலரும் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு மகாராஷ்டிரால நம்ம பேசிட்டு இருக்கிற வரைக்கும் தேவேந்திர ஃபட்னவிஸ் சிஎம் பதவி ஏத்துக்கல, இன்னும் கொஞ்சம் மணி நேரத்தில் பதவி ஏத்துக்குவார் அப்படின்ற ஒரு பேச்சு அடிப்படுது இல்லையா? இப்போ வந்து ஏக்நாத் ஷிண்டேட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது ஃபட்னாவிஸ் சிஎம் ஆயிட்டார் அப்படின்னா உங்களோட எதிர்காலம் என்னன்ற ஒரு கேள்வி கேட்கறதுக்கு கூடி சீக்கிரம் சொல்றோம்னு சொல்லிட்டு சொல்றாரு ஏக்நாத் ஷிண்டே. ஆனா ஆமா, முன்னாடியே சொல்றாரு, அவங்க தான் டெபுட்டி சிஎம் முன்னாடியே சொல்லிட்டாங்க இல்லையா?
மாலை தெரிய வருங்கிறார்.
ஏக்நாத் ஷிண்டே வந்து அது அஃபீஷியலா சொல்லாம கூடி சீக்கிரம் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த பக்கம் இருக்கக்கூடிய அஜித் பவார் இருக்காங்கல்ல, அஜித் பவார் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. அந்த ரிப்ளை எப்படி இருந்தது அப்படின்னா, ரெண்டு பேரும் மாறி மாறி கலாச்சிக்கிறாங்களே அப்படி சொல்ற மாதிரி தான் இருந்தது.
அதாவது இவர் சொல்ற மாதிரி ஏக்நாத் ஷிண்டே இவர் கேட்டப்ப முடியலன்ட்டாரு, தெரியல தான் வந்தா சொல்றேன்ட்டாரு அன்அஃபிஷியலா.
ஆமா ஆமா
அவர் என்ன சொல்றாரு அஜித் பவார், இல்ல இல்ல அவர் வெயிட் பண்ணட்டும், நான் வெயிட் பண்ண மாட்டேன், நான் துணை முதல்வர்ப்பா அப்படின்னு தானா வழியக்கு வந்து வண்டியில ஏறுறாரு, ஏத்துக்க போற அப்படின்ட்டாரு.
ஆமா, நான் டெபுட்டி சிஎம் பதவி ஏத்துக்க போறேன்,
உடனே இவர் சொல்றாரு, அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க, காலையில ஒரு வாட்டி பதவி ஏற்பாரு, சாயந்தரம் ஒரு வாட்டி பதவி ஏற்பாருன்னு போற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டாரு.
புதுசு இல்லை. ஆமா, சாயங்காலம் பதவி ஏற்பாரு. ம்,
இது தேவேந்திர ஃபட்னாவிஸ் சொல்லிட்டு அங்க உள்ள பத்திரிகையாளர் எல்லாராலும் ஒரு நகைச்சுவையான காட்சியா பார்க்கப்பட்டுச்சு.
अजीत दादा पवार साहब भी कल डिप्टी सी एम से पद की शपथ लेंगे।
अरे भैया, अभी तो कहा, देवेंद्र जी ने भी कहा, मैं भी कह रहा हूँ, रुको थोड़ा, अभी शाम तक रुको, अभी कल शपथ ही दी है ना।
शाम तक उनका क- समझ में आएगा।
नहीं,
मैं तो लेने वाला हूँ, मैं लेने वाला हूँ।
दादा को दादा को नहीं नहीं अरे भाई, दादा को अनुभव है, दोपहर शाम को भी लेने का और सुबह भी लेने का।
நகைச்சுவை காட்சி இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தையில ஏக்நாத் ஷிண்டே வந்து அஜித் பவாரை பங்கம் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும்.
ஆமா, ஆஹ் அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு.
நீ எப்போ வேணா மாறுவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆமா,
இதுல குறிப்பா இன்னொன்னு என்னன்னா, தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து ஆர்எஸ்எஸோட ஆட்கள்னு ஒரு தரப்பு சொல்லுது இல்ல, இன்னொரு தரப்பான கருத்தும் வெளியே வர தொடங்குது. குறிப்பா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அந்த மும்பையில குறிப்பா ஆர்எஸ்எஸ் தீவிரமா இருக்கக்கூடிய நாக்பூர் பகுதியில அங்க முக்கியமான முகம்னா யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப அமைச்சரா மத்திய அமைச்சரா இருக்கக்கூடிய நிதின் கட்கரி.
நாக்பூர் நிதின் கட்கரி.
அவருக்கும் பிரதமர் மோடிக்குமான பிரச்சனை பனிப்போர் தான் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு இல்லையா. இதுல வந்து என்னன்னா இதுல இன்னொரு பாலிடிக்ஸும் பார்க்கப்படுது, பிராமின் வெர்சஸ் நான் பிராமின்.
ஆ,
அவர் வந்து பிராமின், மோடி வந்து ஓபிசி தலைவர் இல்லையா.
ஆபீஸ் தலைவர்.
ஸோ இப்போ மோடியோட அரசியல் என்னன்னா நிதின் கட்கரியை ஓரம் கட்டணும். கிட்டத்தட்ட அதை கட்டிட்டார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பிஎம் ரேஸ்ல இருந்தவர் மோடியோட சரிக்கு சமமாக இருந்தவர் நிதின் கட்கரி. அதுக்கு முன்னாடி தேசிய அளவுக்கு தலைவராக இருந்திருக்காரு பிஜேபியில். ஸோ அவர் அவருடைய பிளான் படி தான் அது நடந்துட்டு இருக்கு. நிதின் கட்கரியை ஓர கட்டிட்டு அதே பிராமின் சமூகத்தை சேர்ந்த தேவேந்திர ஃபட்னாவிஸை கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்தாரு.
இதுல ஆர்எஸ்எஸும் பெரிய அளவில் மூக்க நுழைக்க விரும்பல. ஏன்னா தேவேந்திர ஃபட்னாவிஸ் ஆர்எஸ்எஸோட டிஃபால்ட் சாய்ஸாகவும் இருக்கிறாரு.
ஆமா ஆமா,
அங்க வேற ஒரு பெரிய தலைவர்னு யாரும் இல்லை. அந்த இடத்துல நிதின் கட்கரி வந்து மறுபடியும் முதல்வர் ஆகவும் முடியாது.
முடியாது,
அதே நேரம் அவர் கை காட்டுற ஒருத்தர் முதல்வர் ஆகவும் அவங்க விரும்பல அப்படிங்கிறத இந்த இதுல தெரிய வருதுன்னு இன்னொரு தரப்புல ஒரு தகவல் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான பல்வேறு கோணங்கள்ல இது அலசப்பட்டு வருது.
விரும்பல. ஆமா, அலசப்பட்டுருது. இப்போ நீங்க சொன்னது போல நிதின் கட்கரி வந்து நாக்பூர் எம்பி.
தேவேந்திர ஃபட்னாவிஸ் நாக்பூர் எம்எல்ஏ.
ஆமா
இப்போ இதுலேயே வந்து அவங்க ரெண்டு பேருக்குமான ஆர்எஸ்எஸ் தொடர்பு எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் நமக்கு. தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து அடிப்படையிலேயே ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர் தான். அவங்க அப்பாவும் ஆர்எஸ்எஸ் அபிமானி, ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்கார்.
ஆமா.
அவங்க அப்பா ஆர்எஸ்எஸ் இருந்த சமயத்தில் இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது அவங்களோட அப்பாவை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த தேவேந்திர ஃபட்னாவிஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்திரா காந்தின்ற ஒரு ஸ்கூலுக்கு ஒரு பேர் இருந்தது, அந்த ஸ்கூலுக்கு நான் போக மாட்டேன், அந்த ஸ்கூலோட பேர் இந்திரா காந்தின்னு இருக்கு, எனக்கு உங்களை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வேற ஸ்கூலுக்கு மாத்திரணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வேற ஸ்கூல் படிச்சிருக்காரு.
ஓ ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு இந்திரா காந்தி எதிர்ப்போடு இருந்திருக்காரு சின்ன வயசுலயே. அது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ்எஸோட அடிப்படை உறுப்பினராக பல ஆண்டுகள் இருந்திருக்கார் தேவேந்திர ஃபட்னாவிஸ். அங்கதான் பல்வேறு அரசியல்களை கத்துக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக முன்னேறாரு. தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து மிக இளம் வயதிலேயே நாக்பூருக்கு மேயராக வந்தார். அப்புறம் படிப்படியாக உயர்ந்து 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 இப்போ வந்து மகாராஷ்டிராவுக்கு சிஎம்மாக வரப்போறாரு இல்லையா. இது வந்து ஒரு மூன்றாவது வாட்டி சிஎம்மாக வருது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் சிஎம்மாக இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிஎம்மாக வந்தார், பதவி ஏத்தார். ஆனால் குறுகிய நேரத்திலேயே வந்து அவரோட சிஎம் பதவி காலியாயிருச்சு. அப்புறம் மீண்டும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏக்நாத் ஷிண்டே வச்சு பாஜக சிவசேனா உடைச்சாங்க. உடஞ்சு ஏக்நாத் ஷிண்டே பாஜக பக்கம் வரும்போது பாஜகவுக்கு பெரும்பான்மை ஆதரவு இருந்தது. அப்பையும் தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் சிஎம் வருவாங்கன்னு பேசப்பட்டது. ஆனால் அப்ப வந்து ஒரு பெரிய ட்விஸ்டா ஏக்நாத் ஷிண்டேவை சிஎம் அறிவிச்சாங்க பாஜக கூட்டணி. அப்ப அந்த முடிவை தாங்கிட்டாங்க ஏக்நாத் ஷிண்டே. தாங்கிக்கிட்டு ஓகே கட்சி தான் முக்கியம், என்னோட நலனை தாண்டி கட்சி நலனை தான் முக்கியம் அப்படின்ற ஒரு முடிவை ஏத்துக்கிட்டு கட்சிக்காக தொடர்ந்து பணியாற்றிட்டே வந்தார். என்னதான் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பெரிய தோல்வி சந்திச்சாலும் அதுக்கப்புறம் குறுகிய காலத்திலேயே வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடியாகி எல்லா பக்கமும் பிரச்சாரம் பண்ணி பாஜகவை மீண்டும் ஆட்சி அமர்த்தி இருக்காரு அப்படின்ற ஒரு புகழ் வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ்க்கு வந்திருக்கு. அதையும் தாண்டி மோடியோட ஆதரவாகட்டும், ஆர்எஸ்எஸோட ஆதரவாகட்டும், அவரோட வயதாகட்டும் எல்லாமே வந்து அவருக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா வந்ததுனால மகாராஷ்டிரா பாஜகவை தாண்டி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜகவினரே வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸை ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையா பாக்குறாங்க கட்சிக்கு.
இதுல இன்னொரு தகவல் இருக்கு அழகு. இப்ப மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மராத்திய சமூகங்கிறது ஒரு பெரும்பான்மையான வாக்கு வங்கி சமூகமா இருக்கு.
ஆமா
அதை யாரு பெரும்பான்மையான அளவுல கவர்றாங்களோ அவங்க தான் வெற்றிக்கான வாய்ப்புக்கும் ரொம்ப நெருக்கத்துல இருப்பாங்க.
ம்
அந்த வகையில தான் கடந்த இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, அதுல பெரும்பாலும் இந்தியா கூட்டணி வந்து மராத்திய மக்களுடைய ஆதரவால தான் வெற்றி பெற்றதா சொல்லப்பட்டுச்சு.
ஆமா
இப்ப இந்த நேரத்துல அப்ப ஏன் அதுல வெற்றி பெற்றவங்க சட்டமன்றத்துல வெற்றி பெற முடியல அப்படின்னா அதுதான் பிஜேபியோட டாக்டிக்ஸ் அப்படிங்கிறாங்க.
ம்
கடந்த நம்ம பஞ்சாப் ஹரியானா தேர்தலாம் இருந்துச்சுல்ல, அதுல பார்த்தோம் ஜாட் சமூக மக்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு கம்யூனிட்டி பேஸ்ல ஒரு இதை திரட்டினாங்க பிஜேபின்னு.
ம் ம் ஆமா
ஜாட்டை மட்டும் தனியா வச்சுட்டு மற்ற எல்லா சமூகத்தையும் ஒண்ணு திரட்டினாங்க இல்லையா.
ம்
அதே மாதிரி மகாராஷ்டிரால மராட்டிய மக்களை மட்டும் இந்தியா கூட்டணி கொடுத்துட்டு மற்ற சிதறி கிடக்கிற எல்லா சாதி அமைப்புகளும் சேர்ந்து ஒன்னாக்கி அதன் மூலமா வெற்றியை பெற்றிருக்கிறதா இப்ப வெளியான தகவல்கள்ல செய்திகள் சொல்லப்படுது அழகு.
செய்திகள் சொல்லப்படுது. இப்போ பிருத்திவி, நம்ம ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேசணும்ல, தமிழக அமைச்சர்களுக்கு தொடர்ந்து சிக்கலா வந்துட்டே இருக்கு.
ஆமா
செந்தில் பாலாஜி, பொன்முடி, துரைமுருகன், சுவாமிநாதன் போன்ற பல்வேறு அமைச்சர்களுக்கும் இப்போ போதாத காலம் போல. இப்ப அதே வரிசையில வந்து அமைச்சர் தாமோ அன்பரசனும் ஒரு பெரிய சிக்கலை மாட்டியிருக்கார்.
பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதி இருக்குல்ல, அங்கே பதிமூணாவது வார்டுன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அந்த வார்டை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கடுமையான வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க.
ம். ம்.
இதில் மூன்று பேர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்தும் போயிருக்காங்க.
உயிரிழந்திருக்கான். ம்.
இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்க்கட்சிகள் வந்து இதை பெரிய விஷயமா எடுத்து பெரிய விதமான அரசியலை முன்னெடுத்திருக்காங்க.
ம்.
அது செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா மூணு பேரோட பலி திடீர்னு நடக்குதுங்கிறப்ப யாராக இருந்தாலும் அது அச்சத்தை தான் ஏற்படுத்துது இல்லையா?
ஆமா. ம். ம்.
இதையடுத்து உடனடியாக முதல்வரின் உத்தரவின் பேரில் அமைச்சர் தாமோ அன்பரசன் அங்கே போய் பார்க்குறாரு.
ம்.
பார்க்கும்பொழுது அங்கே அவர் என்ன அவர் பார்த்துட்டு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாரு ப்ரெஸ்ஸில் அப்படின்னா, இது வந்து ஏதோ குடிநீரால் பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியல, அவங்களுடைய உணவுல தான் ஏதோ பிரச்சனை இருக்குது, உணவுல இருக்கிறதுனால தான் ஒரு மூணு மூணு பேர் இறந்துருக்காங்க, முப்பது பேர் மட்டும் பாதிச்சிருக்காங்க, இல்லைன்னா இந்த பகுதி முழுக்க பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கோம், அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு.
ம். பிரச்சனை இருக்கு. ம். ம். ம்.
ஆனால் அது அப்போவே சர்ச்சையானுச்சு.
ம்.
அது எப்படி முப்பது பேர் பாதிச்சிருக்காங்கன்னா உணவு இல்லாமல் எல்லாரும் ஒரே உணவாக சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா. ம்.
அதை அடுத்து அதில் என்ன பெரிய ஒரு இம்பார்ட்டண்டான சம்பவம் அப்படின்னா, ப்ரெஸ் மீட்டில் அமைச்சர்கிட்ட ஒருத்தர் செய்தியாளர் கேள்வி கேட்குறாரு.
ம். ம்.
அப்போ செய்தியாளர் ஏற்கனவே ஒரு அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு, ஒரு வீடியோ வைரல் ஆனிச்சு.
ம்.
அதாவது ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவு கொட்டிவிட்டாங்கன்னு.
ஆ.
அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னு தாமோ அன்பரசன் என்ன சொல்றாரு, தம்பி நீ அவர் தானே, நீ நீ அந்த ஆள் தானே, நீ தானே சொன்ன ப்ளீச்சிங் பவுடருன்னு அப்படின்னாரு.
ஆ. நீ தானே கேள்வி கேட்ட அது மாதிரி. ஆ.
ஆமாம், அது ஏதோ பைகாட் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ தெரியுமா அப்படின்னாரு. அந்த செய்தியாளர் பதிமூணு ரூபா அப்படிங்கிறாரு. உடனே மைதா மாவு எவ்வளோ தெரியுமா, ஐம்பத்தி மூணு ரூபா. பதிமூணு ரூபாய்க்கு பதிலாக யாராச்சும் ஐம்பத்தி மூணு ரூபா வாங்கி கொட்டுவாங்களா அப்படிங்கிறாரு. அந்த செய்தியாளர் அதுலேருந்தே கேள்வி உருவுறாரு. அப்படின்னா பதிமூணு ரூபான்னா நீங்கள் எவ்வளோ சார் இப்போ டெண்டர் போடுறீங்க? நீங்கள் டெண்டர் போடுறதே ஐம்பது ரூபாய்க்கு மேலே போடுறீங்க, அதை ஏன் சார் பதிமூணு ரூபாய்க்கு ஒரிஜினல் விலை பதிமூணுனா டெண்டர் ஏன் ஐம்பத்தி மூணுன்னு அவர் ஒரு நுட்பமான கேள்வியை முன்வைக்க அமைச்சர் பதில் சொல்ல முடியாமல் அது வந்து அதிகாரி பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டார். இப்போ இதை மட்டுமே கட் பண்ணி வச்சுக்கிட்டு பிஜேபி ஏடிஎம்கே வந்து இந்த விஷயத்தை பெரிய அளவில் கொண்டு போகிறாங்க.
ஆமா.
ப்ளீச்சிங் பவுடர் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இதை முன்னெடுத்துட்டு போகிறதையும் பார்க்க முடியுது.
அந்த நேரத்தில் அமைச்சரோட மைண்ட் வாய்ஸ் தான் யோசிச்சு பார்க்கணும். நம்ம வாயை கொடுத்து அவரே மாட்டிக்கிட்டாரோ அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பார் அவர்.
ஆ கிட்டத்தட்ட அது அப்படி தான் பார்க்கப்படுது.
ஆமா.
ஏற்கனவே முதல்வர் சொல்லியிருந்தார்ல, அமைச்சர்கள் முக்கிய நிர்வாகிகள்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, அடுத்த நாள் நாள் நிம்மதியாக எழுந்திருக்கவே முடியல, பயத்தோடயே எழுந்திருக்கிறேன்னு சொல்லியிருந்தார்.
ம். ஆமா, ஆமா.
இப்போ அதே மாதிரி தான் அதுக்கு இன்னொரு விஷயம் என்ன இதில் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த ஃபெங்கல் புயல்லேருந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். எல்லாத்துலேயும் டட டட டடன்னு எல்லாத்துலேயும் அவர் கமெண்ட் போட்டுகிட்டே இருக்காரு. எக்ஸ் தளத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்காரு. அது எல்லாமே பிரேக்கிங் நியூஸாக வருது. ஃபெங்கல் புயலாக இருக்கட்டும், இப்போ நேத்தி மானாமதுரை, சிவகங்கை மானாமதுரையில் ஒரு இடத்துல டார்ச் லைட்டில் வச்சு அறுவை சிகிச்சை பண்ணாங்கிற விஷயமா இருக்கட்டும், அதுக்கு வந்து தொடர்ந்து இப்போ ஆளுங்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் அதன் அமைச்சர்களும் தொடர்ந்து ரியாக்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ அமைச்சர் மாசு என்ன சொல்றாரு இந்த விஷயத்துக்கு அப்படின்னா, தமிழக மருத்துவமனை எல்லாத்துலேயுமே ஒழுங்கான கட்டமைப்பு இருக்கு, ஜென்ரேட்டர்லாம் இருக்கு.
ம், ம். இருக்கு.
அந்த குறிப்பிட்ட மானாமதுரை மருத்துவமனையில் இருக்கிற ஜென்ரேட்டர் கரண்ட் போன அந்த சமயத்தில் கொஞ்சம் ஒர்க் ஆகலை, அதனால தான் டார்ச் லைட் வச்சு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமைக்கு ஆணுச்சு.
ம். ம், ம்.
இதை வந்து எதிர்க்கட்சி தலைவர் ரொம்ப ஒரு வேணும்னே அரசியல் பண்றாரு, அவருக்கு ஆண்ட்ராய்டு ஃபோபியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் எக்ஸ் தளத்தில் எழுதியே ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு இப்படி தாக்குதல் போயிட்டு இருக்குல்ல.
ம்.
இப்போ இதற்கு இன்னொரு காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ அந்த போன மாஜி ஐபிஎஸ் மறுபடியும் வந்துட்டாரு.
ம். ஆமா.
அவர் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய இடத்துக்கு எடப்பாடி தள்ளப்பட்டாரு.
ம்.
ஸோ இந்த நெருக்கடியினால தான் அவர் மறுபடியும் வந்திருக்காரு.
ம்.
அதே மாதிரி எலெக்ஷன் இன்னும் ஒரு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்குது, பதினஞ்சு பதினாறு மாதங்கள் தான் இருக்கும்.
ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. ஆமா. ம்.
ஸோ அதற்குள்ளே மறுபடியும் மக்கள் மனசில் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப விகரசாக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ஆமா.
அதில் தான் அவர் இந்த தாம்பரத்தில் குடிநீரில் கழிவுநீர் கலக்கப்பட்டதா அந்த விவகாரத்தில் கூட இவர் வே ரொம்ப விகரசாக வந்து ட்வீட் போட்டு அதை பெரிய அளவில் பேசு பொருளாக மாற்றினாரு அப்படிங்கிற விஷயம்லாம் பேசப்பட்டு வருது.
ம். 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 ஆமா.
அழகு.
ஆமா. ஏன்னா விட்டதை பிடிக்கணும் இல்லையா?
ஆமாம்
லோக்சபா தேர்தலில் தோல்வி அடைஞ்சது வந்து கண்முட வந்து போகும்ல, அதை மீண்டும் புடி பிடிக்கணும் அப்படின்னா அரசியல் ரீதியாக நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விட்ட வாக்கு வங்கியை பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு இப்போயே தயாராகிட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சிகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து பத்து தேர்தல் தோல்வி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு விமர்சனத்தை முன் வச்சுட்டே வராங்க.
ம்.
அவர் அதிமுக பொதுச் செயலாளராக பொதுப்பே பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் கடந்த எந்த தேர்தலையுமே அவர் வெற்றி பெறலை அவர் தலைமையில் அப்படிங்கிற விமர்சனத்தை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முன் வச்சுட்டே வராங்க.
ம். வச்சுட்டே வராங்க. அந்த ஒரு விமர்சனத்தை மாற்ற வேண்டிய தேவை எடப்பாடிக்கு எழுந்திருக்கப்போ வரக்கூடிய தேர்தலில் அவர் மாற்றுவாரா இல்லை மக்கள் இவங்களுக்கு எப்படி ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து பார்க்கலாம்.
ஆமாம். எனக்கு ஒரு டவுட் அழகு, அந்த வேர்ட் நியூஸ் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நிம்மதியாக இருக்கும். ஆனால் நேற்று கூட ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு.
ஆமாம் ஆமாம், அதான் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்ல வந்து நம்ம வடிவேல் இருக்கார்ல, ஐயா என் கணத்தை காணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் பிச்சுக்கிட்டு ஓடுவார்ல, அதே மாதிரி ஒருத்தர் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, என் கணத்தை ஆறு மாசமா காணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
ம். ஆமாம் ஆமாம். ம்
இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா மத்திய பிரதேஷ் மாநிலம் புர்ஹான்பூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு.
ம்
அங்கே இருக்கக்கூடிய ஒரு விவசாயி தேவ்தாஸ் ரத்தோர் அவர் பேர். அவர் புர்ஹான்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு கடந்த ஒரு பல மாதங்களாக போயிட்டு மனு கொடுத்துருக்காரு.
ம்
இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பல்வேறு ஆவணங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸ்லேயே விரிச்சு போட்டார். எல்லா ஆவணங்களையும் விரிச்சு போட்டு உட்காந்துட்டார்.
ஆ ம்
அப்புறம் தான் அதிகாரிகள் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்னப்பா உன் பிரச்சனைன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி என்னோட கிணத்தை காணும் அப்படின்னு சொல்றாரு அவர் ஆட்சியர்கிட்ட.
ம்
என்னென்னு வேணும் என்னென்னு முழுசாக கேட்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கிட்ட ஒரு விவசாய நிலம் இருந்தது, அந்த நிலத்துல எனக்குன்னு ஒரு கிணறு இருந்தது, அந்த விவசாய நிலத்தை என்னோட மாமா வந்து அவரோட நிலம்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டாரு.
ம் ம்
எழுதி வாங்கினதுல அந்த கிணறு அவர்கிட்ட போயிடுச்சு. அதனால வந்து என்னோட கிணறு என்னோட மாமாட்ட போனதுனால என்னால் விவசாயம் பார்க்க முடியல, ஆறு மாசமா விவசாயம் பார்க்க முடியலனால என்னோட கிணத்தை வந்து நீங்க மீட்டு தரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை எழுப்பியிருக்காரு.
ம்
இந்த கோரிக்கை சம்மந்தமா பல மாதங்களா நான் வந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு அவர்.
ம்
அப்போ தொடர்ந்து விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கப்புறம் தான் என்ன தெரியுது அப்படின்னா, இந்த நிலத்தை மாத்தினாங்க இல்ல, அந்த மாத்தும் போது எழுத்தாளர் ஒருத்தர் எழுதுவார்ல, அந்த எழுத்தாளர் வந்து மதுபோதையில் இருந்திருக்கார் போல.
ம் ம் ஓ, கம்யூனிஸ்டாக இருக்காரு.
அவ ஆமா, அவரு கவனக்குறைவா அந்த கிணத்தையும் மாமா பேருக்கு எழுதி விட்டார். அதனால கிணறு மாமா பேருக்கு போயிருச்சு.
ஆ
அப்புறம் விளக்கமா சொல்லியிருக்காங்க, எப்பா கிணறுலாம் காணாம போல, கிணறுலாம் அங்கதான் இருக்கு, எழுத்தாளர் தான் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டாரு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆன மிஸ்டேக் பண்ணிட்டாரு, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிணறு உங்களுக்கே திருப்பி தரணும்னு சொல்லிட்டு கிணறை வந்து மீட்டு கொடுத்துருக்காங்க போல.
ம் ம் ஓ ம்
அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு முக்கியமான இதுவாக மாறி இருக்கு.
ஓ சரி அழகு, இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோட அந்த செய்தியோட தெரியாத பக்கங்களோட சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.